கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 33வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. இந்த வசனத்தில் நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், ஏசப்பாவை நம்ம நம்பியிருக்கிறபடியே ஏசப்பாவோட கிருபை நம்ம மேலே அப்படியாக இருக்கிறது. நம்ம நினைக்கலாம், நம்ம ஜெபிக்கிறது தாமதமாகுது, நம்ம இதை வேணும்னு ரொம்ப நாளாக ஜெபிச்சுட்டு இருக்கிறோம், ஆனால் அது கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் ஏசப்பா அதை செய்யத்தக்க வல்லவராய் இருக்கிறார். கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனாலும் ஏசப்பா அதை செய்வார். அந்த நம்பிக்கை நம்மளுக்கு இருக்க வேண்டும். ஏசப்பாவை முழு மனதோடு நம்ப வேண்டும். அது ஏசப்பா நம்மளுக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் தாமே நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.